ஓம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். முனீஸ்வர் அருள்வாக்கு சித்தர் White and White line நல்ல பிள்ளைங்கிட்ட சிவா பேசுகிறேன். இப்போ திமுக ஆட்சியில் ரொம்ப அமைதியாக இருக்குது பாருங்க. மக்கள் அமைதியாக வாழுறாங்க. யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாருக்கும் பட்டா, ஏழை எளிய மக்கள்லாம் பட்டா. பாருங்க, எப்போ பார்த்தாலும் கரண்ட்டு, இலவச பஸ்ஸு பெண்களுக்கு, அதாவது விளையாட்டுத்துறை ஐயா உதயநிதி ஸ்டாலின் ஊக்குவிக்கிறாரு. தங்க தமிழ்நாடாக மாறுது. தொழில்துறையில் மிக சிறப்பான ஒரு இடம் தமிழ்நாடு விளங்குது. நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு, வறுமை போயிடுச்சு, மக்கள் பசி பட்டி இல்லாமல் இருக்காங்க. நல்லா பசி பட்டி பாருங்க, 5 வருஷத்துக்கு முன்னாடி பாருங்க எப்படி இருந்தாங்க பாருங்க, பசியும் பட்டியுமா இருந்தாங்க. இந்த 5 வருஷம் தமிழக மக்கள் எப்படி இருக்காங்க பாருங்க. யார் எல்லாம் எங்கே பார்த்தாலும் கம்பெனி, எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு. கொஞ்சம் மனசாட்சியோடு யோசனை பண்ணி பாருங்க. ஒரு 5 வருஷம் முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்க. எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு, பெண்கள் ஆண்கள் எங்கே போனாலும் கம்பெனி, மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு, பெண்களுக்கு மதிப்பு மரியாதை திமுக ஆட்சியில். அது இல்லாமல் சட்ட திட்டங்கள் ரொம்ப கடுமையான நடவடிக்கை எடுக்கிறாங்க, சுட்டுறாங்க, மறு பேச்சே கிடையாது. தீவிரவாதத்தை அடியோட ஒடுக்குறாங்க. என்ன ஒன்று, இந்த கஞ்சா இதுதான் சில இதெல்லாம் பிரச்சனை இருக்குது. அதை வந்து காவல்துறை எவ்வளோ நடவடிக்கை எடுக்குது. தமிழகமே ஒரு தங்க நகரமாக இருக்குது பாருங்க. தமிழகமே எங்கே பார்த்தாலும் பாலம், வளர்ச்சி பணி நடந்துக்குது. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டு தலைவர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள். அப்படிப்பட்ட தங்க தமிழ்நாடா இன்னைக்கு இருக்குதுன்னா காரணம் என்ன? ஒரு தியாக மனப்பான்மை, ஒரு அல்லும் பகலும் தூக்கம் கிடையாது ஐயா மு க ஸ்டாலின் முதல்வருக்கு. கடின உழைப்பு. அப்படிப்பட்ட உழைப்பின் மூலிமா இன்னைக்கு தமிழ்நாடு செல்வ செழிப்பா உருவாக்கிட்டு வர்றார். என்ன ஒன்று, ஒரே ஒரு குறை, இந்த பிஜேபி கொடுக்குற தொல்லை தான் அதிகம். தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டிய தொகையை ஒதுக்கலை. நம்மக்கிட்ட பிடிக்கிற வரி பணத்தை கூட திருப்பி கொடுக்குறதில்ல. மற்ற மாநிலங்களில் நல்லா வரி பணத்தை கொடுக்குறாங்க, ஆனால் நமக்கு மட்டும் கிடையாது. ஜிஎஸ்டி வரியை நம்மக்கிட்ட அதிகமாக வாங்கிட்டு நம்ம குறைவாக தான் கொடுக்குறாங்க. மத்திய அரசு வருமானம் தமிழ்நாட்டில் அப்படியே மத்திய அரசு வருமானம் பெருகுது, ஆனால் தமிழகத்துக்கு வந்து சிறுகுது வருமானம் கொடுக்கறதுக்கு. எனவே எதுக்காக எல்லாம் சொல்ல வரேன்னா, இதே காங்கிரஸ் இருந்ததுன்னா பா தமிழகமே எங்கேயோ போயிட்டுருக்கோம் வளர்ச்சி. அதை நினச்சி தான் இன்னைக்கு ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவில் மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி அமையணும், அல்ல எல்லா கட்சியும் சேர்ந்து ஒரு ஆட்சி அமையணும்னு ஆசைப்படுறாங்க.
அது வெகு விரைவில் அதுவும் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அது இல்லாமல் இதை முக்கியமாக சொல்லணும், இஸ்லாமிய மக்கள்லாம் பயப்படுறாங்க, நடுங்குறாங்க. எங்கடா நம்ம வந்து நம்ம பேர் எடுத்துகிட்டு போகிறாங்களோ, எலெக்ஷன்லேருந்து நம்ம லிஸ்ட்லேருந்து எடுத்துகிட்டு போகிறாங்களோ, இல்லை வந்து போனால் ஏதாவது நாடு கடத்திடுவாங்களோ அப்படின்னு பயப்படுறாங்க. ஏன்னா மத்திய அரசு கொண்டு வந்த சட்டம் அது மாதிரி, இதை ஃபில்லப் பண்ணு அதை ஃபில்லப் பண்ணு. இத்தனை வருஷமாக இஸ்லாமிய மக்கள் அண்ணன் தம்பி மாதிரி வாழ்ந்துட்டு வரோம் நாங்கள்லாம். இஸ்லாமிய பெருமக்களோட அண்ணன் தம்பியா மாமா மச்சானா மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு வரோம். ஆனால் அந்த மகிழ்ச்சியை பிஜேபி கெடுக்குது பாருங்க. ஏதாவது தேவையில்லாத ஒரு சட்டத்தை எடுத்து வந்து இதை ஃபில்லப் பண்ணு அதை ஃபில்லப் பண்ணுங்க, அந்த நாட்டிலேருந்து பாகிஸ்தான்லேருந்து வந்துட்டாங்க. இதெல்லாம் பாருங்க, ஒரு தேவையில்லாத ஒரு இந்து மக்களுக்கு ஒரு சப்போர்ட்டாகவும் இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் பிஜேபி செயல்பட்டு வருது. இது மிக மிக கண்டிக்கத்தக்கது. ஒவ்வொரு இந்திய மகனும் கண்டிக்கணும். இதை நல்லா முக்கியமாக வேணும். அது வந்து முதல்வர் அது வந்து கடுமையாக எச்சரிச்சிருக்கார். நீங்கள் செய்து மத்திய அரசு செய்து சரியில்லை, தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு வரீங்க. அதால் வந்து போனால் எப்பொழுதுமே திமுகவுக்கு இஸ்லாம் மக்களும் கிறிஸ்துவ மக்களும் பெரும் ஆதரவு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு இயக்கமாக திமுக இயக்கம் செயல்பட்டு வருது. பாரபட்சம் இல்லாமல் இந்து மக்களையும் இஸ்லாம் மக்களையும் கிறிஸ்துவ மக்களையும் மற்ற சமுதாய மக்களையும் ஒருங்கிணைப்போடு ஒன்றோடு ஒன்று நட்பாகவும் யாருக்கும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லா மக்களும் சமமாக நடத்தக்கூடிய ஒரே ஆட்சியாரனா திமுக ஆட்சி தான். அப்படிப்பட்ட ஆட்சிக்கு மற்ற மாநிலத்தில் இருக்கிற ஆட்சிக்கும் ஒரு தீங்கு விளைவிக்கும் நோக்கில் தேவையில்லாத ஒரு சட்டத்தை கொண்டு வந்து யார் என்ன இவ்வளோ இப்போ எத்தனை பேர் என்னாரு, நீங்கள் வந்து எந்த நாட்டை சேர்ந்தவங்க, அந்த நாட்டை சேர்ந்தவங்களா, இல்லை வந்து போனால் இஸ்லாமிய மக்கள் நீங்கள் ஏற்கனவே பூர்வீகமா பாருங்கள். இதெல்லாம் வந்து நீங்கள் எந்த நாட்டிலேருந்து வெளியே வந்திருக்கீங்க அப்படி என்ன ஒரு ஏதாவது முத்திரை குத்தி அவங்களை வெளியே அனுப்பலான்ற ஒரு எண்ணத்தில் இருக்குமோன்னு பயப்படுறாங்க மக்கள். இஸ்லாமிய மக்கள்லாம் பயப்படுறாங்க, நடுங்குறாங்க. என்னடா இது, இது மாதிரி ஒரு சட்டத்தை கொடுத்துட்டு வர்றாங்க, எல்லாரையும் களை எடுக்க செய்கிறாங்க, ஓட்டு வந்து நமக்கு எல்லாம் பண்ணிடுவாங்களோ, ஓட்டு உரிமை எல்லாம் பண்ணிவிடுவோம் பயப்படுறாங்க இஸ்லாமிய மக்கள்லாம். ஆனால் காங்கிரஸ் இருந்தால் இது மாதிரிலாம் செய்யாது, எல்லா மக்களும் அரவணைக்கும். எனவே எதுக்காக சொல்கிறேன், ஏதோ ஒரு மாநிலத்தில் சில தவறுகள் நடக்கலாம், அது தமிழகத்தில் கண்டிப்பாக கிடையாது. சில மாநிலத்தில் இருக்கலாம், அதை பற்றி நான் சொல்ல. தமிழகத்தில் அது மாதிரி கிடையாது. யாரும் ஊடுருவல, அந்த அயல்நாட்டுகள் யாரும் ஊடுருவல. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கலாம். அதுக்காக தமிழ்நாட்டு மக்கள் அனைவர் மேலேயும் சந்தேகப்பட்டு நீ எந்த நாட்டு, நீ எங்கேருந்து வந்திருக்க, அங்கேருந்து வந்திருக்க, நீ இந்திய குடிமகன் தானா, எல்லாம் தேவையில்லாத இல்லையா? இதன் மூலியமா மத்திய அரசுக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் ஏற்படும். எனவே நல்லப்ப நீலகண்ட சிவா சொன்ன அருள்வாக்கு அணுகுட பிசுகார். மீண்டும் 2026 மு.க. ஸ்டாலின் தான் முதல்வர் ஆவார். அனைத்து கட்சிகளும் தோல்வி வரும். நன்றி, வணக்கம்.